السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் நூற்றி அறுபது. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய நூற்றி அறுபதாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய பாடத்தில் பாபு சத்ரி அவுராத்தில் முஸ்லிமீன வநஹ்யு அன் இஷாஅத்திஹா லிகைரி லரூரத்தின் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய அந்த ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா, நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய நூற்றி அறுபதாம் நாள் பாடத்துல நாம் இரண்டு ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீஸுகளில் முதலாவது ஹதீஸானது பழித்து பேசிவிடாதீர்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இது இருக்கு. அப்போ இந்த ஹதீஸில சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு அடிமை பெண் அவள் விபச்சாரம் செய்து விட்டாள் என்று சொன்னால் அந்த விபச்சாரம் என்பது மக்களுக்கு மத்தியில் தெளிவாகிவிட்டது, மக்களுக்கு மத்தியில எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா அவளை சவுக்கால் அடிக்கட்டும். மக்கள் அவளை சவுக்கால் அடித்து அவளுக்கு அந்த விபச்சாரத்துக்கான அந்த தண்டனையை நிறைவேற்றி கொடுக்கட்டும். ஆனால் அவளை இழிவாக பழித்து பேச வேண்டாம், அவளை நீங்கள் இழிவாக பழித்து பேசிவிடாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. பின்பு சொன்னாங்க, ஒரு அடிமை பெண் இரண்டாவது முறையாகவும் அவள் விபச்சாரம் செய்து விட்டா, அதுவும் மக்களுக்கு மத்தியில வெளியே வந்துடுச்சு அப்படின்னு சொன்னா அவளை சவுக்கால் அடிக்கட்டும். அவளுக்கு என்ன தண்டனையோ அந்த சவுக்கேடி என்று சொல்லப்படக்கூடிய அந்த அடியை, அந்த தண்டனையை அவளுக்கு நிறைவேற்றி கொடுக்கட்டும். மாறாக அவளை இழிவாக பேசிவிட விடாதீர்கள், அவளை இழிவாக பழித்து பேசிவிடாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. மூன்றாவது தடவையாகவும் அந்த அடிமை பெண் விபச்சாரம் செய்து விட்டாள் என்று சொன்னால் ஒரு தலைமுடியிலான ஆன ஒரு கயிறுக்காவது அவளை நீங்கள் விற்றுவிடுங்கள். ஒரு தலைமுடியினால உருவான ஒரு கயிறு இருக்குமா இல்லையா, அந்த கயிறுக்கு பதிலாக இவளை நீங்கள் விற்றுவிடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மாறாக அவளை நீங்கள் பழித்து பேசிவிடாதீர்கள். அப்போ ஒரு பெண் விபச்சாரம் செஞ்சிட்டான்னு சொன்னா அந்த விபச்சாரம் என்ற அந்த பாவத்திற்கு என்ன தண்டனை? இந்த உலகத்துல கொடுக்கப்படக்கூடிய தண்டனை ஜில்து, சவுக்கே அடி. ஒரு திருமணம் முடிக்காத பெண்ணாக இருந்தால் ஜில்து கொடுக்கணும், சவுக்கி அடி கொடுக்கணும். ஒரு திருமணம் முடிந்த பெண்ணாக இருந்தால் ரஜிமு கொடுக்கணும், கல்லடி கொடுக்கணும். இதுதான் இஸ்லாத்தினுடைய ஒரு சட்டம். அப்போ அதன் அடிப்படையில அந்த அடிமை பெண் ஜினா செஞ்சு விபச்சாரம் செஞ்சிட்டா அவளுக்கு நீங்க தண்டனையை நிறைவேற்றுங்க, அவளுக்கு நீங்க ஜில்தை கொடுங்கள், நீங்கள் சவுக்கேடியை கொடுங்க. மாறாக அவளை நீங்க கேவலமா பேசுறாது, இவ எப்படிப்பட்ட பெண்ணுதான்ப்பா, அவ சரியில்லைப்பா, அவ இப்படிதான், அவ ரொம்ப பாவியாக இருக்கிறா அப்படின்னு அவள் செய்த அந்த பாவத்தை நீங்க ஏளனமாக கருதி அதை நீங்கள் அவளை நீங்கள் இழிவாக நீங்கள் பழித்து பேசிவிடாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொன்னாங்க. இதன் காரணமாக தான் பழித்து பேசிவிடாதீர்கள் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸானது அமைகின்றது. இரண்டாவது ஹதீஸாக மது அருந்திய ஒருவர் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸ். இப்ப இந்த ஹதீஸ்ல என்ன விஷயம் சொல்றாங்கன்னா, இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு மது அருந்திய ஒரு நபரை கொண்டு வரப்பட்டது. மது அருந்துவாங்களா இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு நபரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொண்டு வராங்க, கொண்டு வரப்படுது. அப்போ கொண்டு வந்தவொடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மது என்பது ஹராம், அதனால இந்த பாவத்தை இவர் செய்து விட்டால் விட்டார், அதனால் இவரை நீங்கள் அடியுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்படி சொன்ன உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எங்கள்கிட்ட இருந்து அவரை தன்னுடைய கையால் அடிக்கக்கூடியவர்கள் இருந்தாங்க. சில பேர் தன்னுடைய கையால அந்த நபரை அடிச்சாங்க. இன்னும் எங்கள்கிட்ட இருந்து சில நபர்கள் தன்னுடைய செருப்பால் அடிக்கக்கூடியவர்களா இருந்தார்கள். செருப்பை கொண்டு காலணிகளை கொண்டு அந்த நபரை அடிக்கக்கூடியவராக அவரை அடித்தார்கள் என்று சொல்றாங்க. இன்னும் சில நபர்கள் தன்னுடைய ஆடை, தன் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆடையை கொண்டு அடிக்கக்கூடியவர்களாக அந்த நபரை அடித்தார்கள்.
என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்போ இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம், இந்த அடியெல்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் அந்த அடித்த அந்த கூட்டத்திலிருந்து சில நபர்கள் சொன்னாங்களாம், அல்லாஹ் உன்னை கேவலப்படுத்துவானாக, அஹ்ஸாக் அல்லாஹ், அல்லாஹு தஆலா உன்னை இழிவுபடுத்துவானாக, கேவலப்படுத்துவானாக என்ற ஒரு வார்த்தையை அந்த நபரை பார்த்து சொன்னாங்களாம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்படியெல்லாம் நீங்க சொல்லாதீங்க, இவரின் காரணமாக ஷைத்தானோட ஷைத்தானுக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடியவர்களாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப இவர் என்ன பாவம் செஞ்சாரு? மது அருந்தினாரு. அந்த மது அருந்திய அந்த பாவத்திற்கு ஏற்றவாறு அந்த தண்டனையை நீங்கள் கொடுத்து விட்டீங்க, அடிச்சிட்டீங்க, பிரச்சனை இல்லை. ஆனா இவரை நீங்கள் பழித்து பேசாதீங்க, இவருக்கு நீங்க சாபம் கொடுக்காதீங்க, அல்லாஹ் இவரை கேவலப்படுத்துவானாக என்று சொல்லி இவரை நீங்கள் கேவலப்படுத்தாதீங்க. அப்போ அந்த மது அருந்திய ஒருவருக்கும் ஒருவருடைய கண்ணியத்தையும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேணி நடக்க சொன்னார்கள். அவரையும் கூட கேவலமாக பேசிவிடக் கூடாது, அவரையும் பழித்து பேசிவிடக் கூடாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்போ இந்த ஒரு செய்தியின் காரணமாக தான் மது அருந்திய ஒருவர் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸ் அமைந்திருக்கின்றது. அப்போ இன்றைய பாடத்துல அப்போ இந்த இரண்டு ஹதீஸுகளுக்கான தர்ஜிமா விளக்கத்தையும் நம்ம இப்போ ஹதீஸ் வாசிக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். இப்போ இன்றைய பாடத்துல இந்த இரண்டு ஹதீஸுகளை பற்றி மட்டும்தான் நாம் இன்றைய பாடத்தில் நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். இருநூற்றி நாற்பத்தி இரண்டாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸுகளுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது இருநூற்றி நாற்பத்தி இரண்டாவது ஹதீஸாக இது அமைகின்றது என்று சொல்றாங்க. வான்ஹு, இன்னும் அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். அந்த ஹூடைய லமீரு யாரை பார்த்து போகுது? இதற்கு முந்தைய ஹதீஸான இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர். அப்போ இருநூற்றி நாற்பத்தி ஒன்றாவது ஹதீஸினுடைய அறிவிப்பாளரும் இருநூற்றி நாற்பதாவது அறிவிப்பாளரும் யாரு? அபூ ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்கள தொடர்ந்து தான் சொல்லப்படுது. அப்போ இந்த ஹூடைய லமீர் அவங்கள பார்த்தா போகுது. அப்ப அந்த அபூ ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது அமைகின்றது. அனி நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அந்த அபூ ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா ஜனத்தில் அமத்து, ஒரு அடிமை பெண் ஜினா செய்து விட்டால், விபச்சாரம் செய்து விட்டால், ஃபதபையன ஜினாஹா, அவளுடைய விபச்சாரம் என்பது தெளிவாகிவிடும் என்றால், தெளிவாகிவிட்டது என்றால், ஃபல்யஜ்லித்ஹா அல் ஹத், தண்டனைக்காக சவுக்கையால் அந்த பெண்ணை அடிக்கட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்கள் சொன்னார்கள்.
அப்போ ஒரு அடிமை பெண்ணு, அந்த அடிமை பெண் வந்து ஒரு விபச்சாரத்துல ஈடுபடுறா. அப்படி விபச்சாரத்துல ஈடுபட்டு அவள் விபச்சாரம் செய்து விட்டு அந்த விபச்சார மக்களுக்கு மத்தியில வந்துருச்சுன்னு சொன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு இவள் விபச்சாரம் செய்தவள் என்று. அப்படி தெரிந்து விட்டது என்றால் அவளுக்கு சவுக்கையால் ஜில்தை நீங்கள் கொடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப சவுக்கையால ஐம்பது அடி என்ற அந்த அடியை அந்த பெண்ணுக்கு தண்டனையாக கொடுக்கட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிட்டு சொல்றாங்க, வலா யுஸர்ரிப அலைஹா, இன்னும் அவளின் மீது நீங்கள் பழித்து பேசிவிடாதீர்கள், அவர்கள் மீது எவரும் பழித்து பேசிவிட வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ அந்த விபச்சாரத்தின் காரணமாக இப்படி சவுக்கையடி என்ற விதமாக அவளை அடித்துக் கொள்ளட்டும், ஆனால் அவளை பழித்து பேசிவிட வேண்டாம். இவ இப்படிப்பட்டவள் பா, அவ அப்படிப்பட்டவ, இவ விபச்சாரிதான், அப்படி ஏளனமாக அப்படி அவளை கேவலப்படுத்தும் விதமாக யாரும் பேசிவிடாதீர்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்றாங்க, சும்ம பிறகு இன் ஜனத்தி சானியத, அந்த அடிமை பெண் இரண்டாவது முறையாக அவள் ஜினா செய்து விட்டால், அவள் விபச்சாரம் செய்து விட்டாள் என்று சொன்னால், ஃபல்யஜ்லித்ஹா அல் ஹத், தண்டனைக்காக சவுக்கையால் அந்த பெண்ணை அடிக்கட்டும். வலா யுஸர்ரிப அலைஹா, இன்னும் அவளின் மீது பழித்து பேசிவிடா விடாதீர்கள், இன்னும் அவளின் மீது பழி பழித்து பேசிவிட வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ இதுலயும் அப்ப முதல் தடவை விபச்சாரம் செஞ்சிட்டாலும் அவளுக்கு அந்த தண்டனையை நீங்கள் கொடுங்கள், மாற மாற்றாக மாறாக அவளுக்கு அவளை நீங்கள் பழித்து பேசிவிடாதீர்கள் என்று சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது முறை அவள் ஜினா செய்தாலும் அவள் விபச்சாரம் செய்தாலும் அப்பொழுதும் அவளை நீங்கள் பழித்து பேசிவிடாதீங்க, அப்பொழுதும் அவருடைய தண்டனை என்ன இருக்குதோ அந்த தண்டனையை மட்டும் நீங்கள் நிறைவேற்றிக் கொடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சும்மா பிறகு இன் ஜனத்தி சாலியத சாலிசத, மூன்றாவது முறையாக அந்த பெண் ஜினா செய்து விட்டால், விபச்சாரம் செய்து விட்டால், ஃபல் யபிஅஹா, அவளை விற்று கொள்ளட்டும். வலவ் பிஹப்லிம் மின் ஷஅரின், ஒரு தலை முடியிலான ஒரு கயிற்றுக்கு பகரமாவது அவளை விற்றுவிடட்டும் என்று சொன்னார்கள். அப்ப மூணாவது முறையும் தன்னிட தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அடிமை பெண் ஜினா செய்து விட்டா, விபச்சாரம் செஞ்சுட்டான்னு சொன்னா அவளை நீங்க விற்று விடுங்க, அவளை நீங்கள் விற்று விடுங்கள். எப்படின்னு சொன்னா ஒரு தலைமுடிக்க ஒரு தலைமுடியான முடியிலானால ஒரு கயிறுக்காவது அவளை விட்டுருங்க. அப்ப தலைமுடியை வச்சு சில கயிறுலாம் செஞ்சு விற்பாங்கள அந்த காலத்துல. அப்போ அந்த தலைமுடியினால செய்யப்பட்ட அந்த கயிற்றை வாங்கி கொண்டு அவளை அந்த கயிறை கொண்டாவது நீங்கள் அந்த பெண்ணை நீங்கள் விற்று விடுங்கள். மாறாக அவளை நீங்கள் ஏளனமாக, நீங்கள் அவளை கேவலமாக நீங்கள் பேசிவிடாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸினை புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக்கு செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்று சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸானது இந்த முஸ்லிம்களுடைய அந்த கண்ணியத்தை, முஸ்லிம்களுடைய அந்த குறைகளை வெளிப்படுத்துவது கூடாது, இன்னும் அவருடைய கண்ணியத்தை பேணி காப்பது, அதை மறைத்து கொள்வது குறித்தான இந்த பாடத்திற்கு தோதுவாக இந்த ஹதீஸ் எதற்காக வேண்டி அமைக்கப்பட்டுச்சுன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க ஒரு அருமையான விஷயத்தை சொல்லி தராங்க. ஒரு விபச்சாரம் செய்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவ என்ன பாவம் செஞ்சாலோ அதற்கான தண்டனையை மட்டும் அவளுக்கு நீங்கள் நிறைவேற்றுங்க. ஒரு விபச்சாரம் செஞ்சிட்டாளா, நிக்காஹுக்கு முன்பு கல்யாணத்துக்கு முன்பு அவ விபச்சாரம் செய்து விட்டாளா, அவளுக்கு நீங்கள் சவுக்கேடியை மட்டும் நீங்கள் கொடுங்கள். மாறாக அவளை நீங்க எந்த விதத்திலையும் நீங்க கேவலமா பேசுறாதீங்க, எந்த எந்த விதத்திலையும் அவளை நீங்கள் பழித்து பேசிவிடாதீர்கள், அவளை கேவலமாக நீங்கள் எண்ணி விடாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இல்லையா? அப்ப இதன் மூலமாக ஒரு நபரை கேவலப்படுத்தி விடக்கூடாது, அவருடைய குறைகளை அவருடைய பாவங்களை மறைக்க வேண்டும். அவர்களுக்கு அவர்களை கண்ணியப்படுத்தி அந்த பாவத்தின் காரணமாக அவர்களை கேவலப்படுத்தி விடாமல் பாதுகாக்க வேண்டும் என்ற இந்த விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொல்வதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டாவது ஹதீஸை நம்ம பார்த்தாச்சு. இப்ப இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை வலா யுசர்ரிப் என்பதாக சொன்னாங்களா இல்லையா, அதற்கான அர்த்தத்தை நமக்கு போடுறாங்க பாருங்க. அத்தஸ்ரீபு, தஸ்ரீப் என்ற அந்த சொல்லாகிறது அத்தௌபீஹு, தௌபீஹுனா ஏளனமாக பேசுறது, மட்டப்படுத்துதல். அப்போ ஒருத்தனை மட்டப்படுத்துவோமா இல்லை, நமக்கு கீழாக ஆக்குறது, ஒரு மட்டமாக நினைக்கிறது, இது போன்ற இழிவான நினைக்குதல் என்ற அர்த்தத்திற்கு தான் இந்த தௌபீஹ் என்பது வரும். அப்போ இந்த தௌபீஹ் என்ற அர்த்தத்தை கொண்டுதான் இந்த தஸ்ரீப் என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு இதன் மூலமாக தெளிவுபடுத்தி தராங்க. இப்ப அடுத்தபடியாக இருநூற்றி நாற்பத்தி மூன்றாவது ஹதீஸை பார்ப்போம். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸுடைய வரிசையில இது இருநூற்றி நாற்பத்தி மூன்று மூன்றாவது ஹதீஸ் என்று சொல்றாங்க. வான்ஹு, இன்னும் இந்த ஹதீஸும் அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக தான் இருக்கு. இப்ப இந்த ஹூடைய லமீரும் அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து போகக்கூடியதாக இருக்கு.
கால, அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், உத்தியன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரஜுலின், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதனை கொண்டு வரப்பட்டது. அது ஷரீபா ஹம்ரன், திட்டமாக அந்த மனிதர் சாராயத்தை குடித்திருந்தார், குடித்தவராக இருந்தார், மதுவை அவர் அருந்திருந்தார். அப்போ ஒரு மது அருந்திய ஒருவர், சாராயத்தை அருந்திய ஒரு நபரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு முறை கொண்டு வரப்பட்டது. அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவ்ரிபூஹு, இவரை நீங்கள் அடியுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ கால அபூ ஹுரைரா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஃபமின்னா, அப்பொழுது எங்களிலிருந்தும் அல்லாரிபு பியதிஹி, தன்னுடைய கையை கொண்டு அடிக்கக்கூடியவர்கள் இருந்தார்கள். வல்லாரிபு மினாலிஹி, இன்னும் எங்களிலிருந்தும் தன்னுடைய செருப்பை கொண்டு அடிக்கக்கூடியவர்கள் இருந்தார்கள். வல்லாரிபு பிதௌபிஹி, இன்னும் எங்களிலிருந்தும் தன்னுடைய ஆடையை கொண்டு அடிக்கக்கூடியவர்கள் என்பதாக இருந்தார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மது அருந்திய அந்த நபரை நீங்களா அடிங்கன்னு சொன்ன உடனே எங்கள்ல இருந்து சில நபர்கள் தன்னுடைய கையால் அடிச்சாங்க. தன்னுடைய கையை கொண்டு அந்த மது அருந்திய அந்த நபரை அடித்தார்கள். அப்போ இன்னும் சில நபர்கள் அவர்களுடைய தங்களுடைய செருப்புகளை வச்சு அடிக்கக்கூடியவர்களா இருந்தாங்க. தன்னுடைய செருப்பை வச்சு அந்த மது அருந்திய அந்த நபரை அடிக்கக்கூடியவர்களா இருந்தாங்க. இன்னும் சிலர் வந்து தன்னுடைய ஆடையை கொண்டு அடிக்கக்கூடியவர்களா இருந்தாங்க. இப்ப ஆடையை கொண்டுனா தன் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கையிலே அந்த லுங்கியை கொடுத்து அந்த துணியை கொண்டு அவர்கள் அதை சுருக்கி கொண்டு அவர்கள் அடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக சொல்றாங்க. அப்போ பலம்மன் சரஃப, அந்த மது அருந்தியவர் திரும்பி சென்ற பொழுது கால பஅதுல் கௌமி, அந்த கூட்டத்தின் சிலர் சொன்னார்கள். அப்போ அந்த கூட்டத்துல இருக்கக்கூடிய அந்த அடி அடித்தாங்களா இல்லையா, எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சில நபர்கள் அடித்தார்களா இல்லையா, அந்த அடிக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சில நபர்கள் சொன்னார்கள், அஹ்ஸாக்கல்லாஹு, அல்லாஹ் உன் மீது சபிப்பானாக, அல்லாஹ் உன்னை கேவலப்படுத்தி விடுவானாக, இழிவுபடுத்தி விடுவானாக என்பதாக அவர்கள் சொன்னார்கள். அப்போ இந்த அடியெல்லாம் அடிச்சதுக்கு அப்புறம் அல்லாஹ் உன்னை கேவலப்படுத்திடுவான், அல்லாஹ் உன்னை கேவலமான ஆளாக ஆக்கி விடுவானாக என்பதாக அந்த அடித்த அந்த நபர்கள்லாம் சொன்னார்களாம். இப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தகூலு ஹாக்கதா, இவ்வாறு நீங்கள் கூறாதீர்கள். லா துஐனு, நீங்கள் உதவி செய்யாதீர்கள். அலைஹி, அந்த நபரின், அந்த மது அருந்திய அந்த நபரின் காரணமாக அஷைத்தான, ஷைத்தானிடத்தில் நீங்கள் உதவி செய்து விடாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க.
அப்போ இந்த சபிக்க இந்த சாபம் விட்டாங்களா இல்லையா, அல்லாஹ் உன்னை கேவலப்படுத்துவானாக என்று சாபம் விட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்படியெல்லாம் நீங்க சொல்லாதீங்க, ஷைத்தானுக்கு இந்த நபரின் காரணமாக நீங்கள் உதவி செய்யக்கூடியவர்களாக ஆயிராதீங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு எதிராக துவா செய்து ஷைத்தானுக்கு உதவி செய்து விடாதீர்கள். அவனுக்கு பத்துவா செய்து அவன் கெட்டவன ஆகிவிட்டால் என்று சொன்னால் ஷைத்தான் மகிழ்ச்சி அடையக்கூடியவனாக இருப்பான். ஷைத்தான் மகிழ்ச்சி அடைவான். ஷைத்தான் மகிழ்ச்சி அடைய நீங்கள் உதவி செய்யாதீர்கள். மாறாக அவனுக்கு சாதகமாக அல்லாஹும்ம கஃபிர் லஹு வர்ஹமுஹு என்று நீங்கள் துஆ செய்யுங்கள். அவன் நல்லவனாகிவிட்டால் ஷைத்தான் மகிழ்ச்சி அடைய மாட்டான், அவன் வெறுப்புக்குள்ளாவான். அப்போ இந்த நபருக்கான தண்டனையை நீங்க வழங்கிட்டீங்கன்னா, அடிக்க சொன்ன மது அருந்திய இந்த ஹராமான செயலை இந்த நபர் செய்ததற்கு காரணமாக நான் இவரை அடிக்க சொன்னேன், அதன் காரணமாக நீங்கள் அடித்தீர் அடித்தீர்கள். நீங்க கையால் அடிச்சீங்க, நீங்கள் செருப்பால் அடிச்சீங்க, நீங்கள் உங்களுடைய ஆடைகளால் அடிச்சீங்க, அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்லல. ஆனால் நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு பத்வாவை அவருக்கு நீங்க கொடுக்க கூடாது. அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்துவான் என்ற இந்த வார்த்தையை நீங்கள் அவர்களுக்கு சொல்லாதீங்க. அப்போ அல்லாஹ் கேவலப்படுத்துவானா கேவலப்பட்ட படுத்த மாட்டானா என்பது அல்லாஹ்வுடைய முடிவாக இருக்குது. அந்த நபரை நீங்கள் கேவலப்படுத்தும் விதமாக இப்படிப்பட்ட வார்த்தையை நீங்கள் சொல்லாதீர்கள். இன்னும் ஷைத்தானுக்கு இந்த விஷயத்தின் காரணமாக நீங்கள் உதவி செய்யக்கூடியவர்களாயிராதீங்க. அப்போ இந்த செயலானது ஷைத்தானுக்கு செய்யக்கூடிய ஒரு உதவியாக இருக்கு என்பதை விளங்கிக்கங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஒரு நபரை கேவலப்படுத்துறோமா இல்லையா, ஒரு நபருக்கு இப்படி அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்துவான் என்ற இந்த வார்த்தை என்பது, இந்த சொல் என்பது நம்ம சொல்றோமா இல்லையா, இந்த சொல் அது ஷைத்தானுக்கு செய்யக்கூடிய ஒரு உதவி. அப்ப இந்த சொல்ல செய்யறது மூலமாக ஷைத்தான் சந்தோஷம் கொள்ளக்கூடியவனா இருக்கிறான். ஷைத்தான் உதவி செஞ்சா ஷைத்தான் சந்தோஷம் தானே கொள்வான். அப்போ அந்த ஷைத்தானுக்கு செய்யக்கூடிய உதவியாக இருக்கு. இந்த உதவியை நீங்கள் செய்யாதீர்கள். அந்த ஷைத்தானுக்கு ஒத்து போகக்கூடிய இந்த உதவியை நீங்கள் எப்பொழுதும் செய்யாதீர்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சஹாபாக்களுக்கு கற்றுத் தந்தார்கள். ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள் அறிவித்தார்கள் என்பதை நமக்கு பதிவு செய்து தராங்க. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழாக இந்த முஸ்லிம்களுடைய அந்த பாவங்களை, அந்த குறைகளை மறைக்குதல் என்ற இந்த பாடத்திற்கு தகுந்தவாறு இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மது அருந்திய அந்த நபரை கொண்டு வந்த பொழுது அவர்களை அடிக்க சொன்னாங்க. அப்ப அடிக்க சொன்னவொடனே சஹாபாக்கள் தன்னுடைய கை கொண்டு, தன்னுடைய செருப்பு கொண்டு, தன்னுடைய ஆடை கொண்டெல்லாம் அடித்தார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றும் சொல்லலை. ஆனா அடித்ததற்கு பின்பு அந்த நபர்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய அல்லாஹ் உன்னை சபிப்பானாக, அல்லாஹ் உன்னை இழிவுபடுத்துவானாக என்று ஒரு துஆ செஞ்சாங்களா இல்லையா? ஒரு வார்த்தையை சொன்னாங்களா இல்லையா? அந்த வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்தார்கள். காரணம் என்ன? இது ஒரு முஸ்லீமுக்கு, இது ஒரு முஸ்லீமருடைய குறையை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கு. இது ஒரு முஸ்லீமை கேவலப்படுத்தக்கூடிய ஒரு சொல்லாக, ஒரு முஸ்லீமை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு சொல்லாக இது இருக்கின்றது. அதனால் இதை அல்லாஹு தஆலா விரும்ப மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களா இல்லையா? அப்ப இது ஷைத்தானுடைய உதவியாக இருக்கின்றது இந்த செயல் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை சொன்னார்கள் இல்லையா? அப்போ இந்த ஹதீஸ்ல இப்படி ஒரு கருத்தை இந்த ஹதீஸானது உள்ளடக்கியதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த முஸ்லிம்களுடைய அந்த அவுரத்துகளை, அந்த குறைகளை மறைக்குதல் என்ற இந்த பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்துல இந்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டாவது ஹதீஸ், இந்த இருநூற்றி நாற்பத்தி மூன்றாவது ஹதீஸ் என்ற இந்த இரண்டு ஹதீஸுகளுக்கான தர்ஜிமாவையும் அதற்கான முழுமையான விளக்கத்தையும் குறித்து நாம் முழுமையாக நம்ம பார்த்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த இருநூற்றி நாற்பத்தி மூன்றாவது ஹதீஸோட இந்த பாபு சத்துர் அவுராத்தில் முஸ்லிமீன வ நஹ்யு அன் இஷாத்திஹா லிகைரி லரூரத்தின் என்று சொல்லப்படக்கூடிய இந்த இருபத்தி எட்டாவது பாடம் என்பது நிறைவு செய்யப்பட்டு விட்டது. அப்போ இந்த பாடத்துல இந்த நான்கு ஹதீஸையும் நம்ம பார்த்தாச்சு. ஆக மொத்தம் இந்த பாடத்துல நான்கு ஹதீஸை சொன்னோம் சொன்னாங்க. அதுல இரண்டு ஹதீஸை முந்தைய பாடத்துல நம்ம பார்த்தோம். இந்த பாடத்துல இந்த இறுதியாக வந்த இந்த இரண்டு ஹதீஸ்களையும் பார்த்து இந்த பாடத்தை நாம் வெற்றிகரமாக நாம் நிறைவு செய்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய இந்த இருபத்தி ஒன்பதாவது பாத பாடத்தை குறித்தான அந்த விஷயங்களையும் அதுல சொல்லப்படக்கூடிய ஆயத்துக்களையும் அதுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களை குறித்தும் அதனுடைய தர்ஜிமாக்களையும் விளக்கத்தையும் பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.